Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் சில்க் சாரீங்க. சாஃப்ட் சில்க் சாரியே கம்மி ப்ரைஸில் கொடுக்குறோம், அதாவது ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 500 ப்ளஸ் கொரியர் சார்ஜு. சாரீ நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ரெஷ் பீஸ் தான். உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு 6-7 சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். மீதி பார்த்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப் நம்பரில் ஓப்பன் பிக் அனுப்புவோம். நீங்கள் அதுலேருந்து பார்த்து கூட சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா சேம் கலரே முந்தி ப்ளவுஸு வந்துடும். பிங்க் கலர்லேயே வந்திங்கன்னா சாரீ பார்த்தீங்கன்னாக்கா பார்டர்லெஸ்ஸு, இந்த மாதிரி புட்டா ஜரிகை வரும் காப்பர் ஜரி ஒர்க்கில். முந்தி பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க்லேயே நல்ல ஒரு சூப்பரான டிசைனில் இருக்குங்க. Blouse same design, same colour. Saree full and full உங்களுக்கு இந்த புட்டா வந்துடும். சாரீ ஒரு 10 லைன் கிட்ட உங்களுக்கு இந்த புட்டா வந்துடும். வீடியோவிலே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிற சாரீ வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் சொல்லிடுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு மைல்டு மிட்டாய் கலர்னு சொல்லலாம். ஒரு சில சாரீஸ் வந்து கான்ட்ராஸ்ட் முந்தி ப்ளவுஸ் வரும், ஒரு சில சாரீஸில் சேம் கலரே வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிட்டாய் கலரு புட்டா வந்துடும் 10 லைனுக்கு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா வெப்சி ப்ளூ கலரில் full and full zari work, blouse contrast. இது உள் சுத்துங்க. சாரீ 10 லைனுக்கு உங்களுக்கு ஜரி ஒர்க் வந்துடும். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஜஸ்ட் 500 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த மாதிரி சாரியில் பார்த்தீங்கன்னா 10 லைனுக்கு இந்த ஜரிகை புட்டா வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு குட்டி பார்டராக உங்களுக்கு ஜரிகையில் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வந்து டெய்லியும் ஒரு 10, 10:30க்கு உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனோடய உங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுவோம். அதுலேருந்து கூட வாங்கிக்கலாம். குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து கூட சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதனுடைய ஃபோட்டோவும் உங்களுக்கு ஓப்பன் பிக்கு அதில் அனுப்பி விடுவோம். இப்போல்லாம் கிறிஸ்மஸ் வருதுங்க, அதனால் ஆஃபராகவே கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் தாராளமாக குயிக்காக வாங்கிக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு இந்த கம்மியான ப்ரைஸில் சூப்பர் குவாலிட்டியாக சாரீ கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீ பார்த்திங்கன்னா ஒரு மெரூன் கலர் சாரீ. இது வந்து பார்த்திங்கனாக்கா பார்டர்லெஸ்ஸு. இது காப்பர் ஜரி 10 லைனுக்கு வந்துடும். முந்தி பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் full and full zari work, முந்திக்கு not போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு இந்த மாதிரி சாரீ வந்துடும். சாம்பிளுக்கு ஒரு 6-7 சாரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். மீதி ஓப்பன் பிக்கு இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புவோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும், நல்ல ஒரு கிராண்ட் லுக்லேயும் இருக்கும். இது ஒரு பாசி பச்சை கலர்.
இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா சாரியில் இந்த மாதிரி புட்டா வந்துடும் 10 லைனுக்கு. முந்தி பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ளூ கலரில் full and full zari work, blouse contrast, இது உள் சுற்று, சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கும். பார்டரும் ஒரு குட்டி பார்டராக ஜரிகை பார்டர் கொடுத்துருக்கோம். முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். சாரீ நல்லா சூப்பராகவே இருக்குங்க. வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சாஃப்ட் சில்க் சாரீலேயே கம்மி விலையில கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாண்டல் கலர், ஒரு சில இது கான்ட்ராஸ்ட் வராது, ஒரு சில இது கான்ட்ராஸ்ட் வருங்க. நிறைய பேர் சாண்டல் சாரீ கேட்டிருந்தீங்க, சாண்டல் கலர். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த 10 லைனுக்கு இந்த புட்டா வந்துடும். பார்டர் நல்ல ஒரு குட்டி பார்டர் கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன், க்ரீன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்கு. முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். உள் சுற்றுங்க, சாரியில் இந்த மாதிரி இருக்கும். சாரீ நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கும் லுக்காக இருக்கும், சாரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். குட்டி பார்டரும் நிறைய பேர் விரும்பி கேட்டீங்க. இதில் குட்டி பார்டரும் வருங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே இன்னொரு சாண்டல் கலர், கொஞ்சம் மைல்டு சாண்டலாக இருக்குங்க. கான்ட்ராஸ்ட்டு வேறு கலர் வரும். இது சாண்டல் கலர் சாரிங்க. டிசைனும் கொஞ்சம் வேறு வரும். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா 10 லைனுக்கு வந்துடும். புட்டா ஜரிகை பார்டர் நல்ல ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். இந்த முந்தி கலர் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் கலர் சுமதி பச்சைன்னு சொல்லுவோம். சுமதி பச்சை கலர் முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து. முன்ன பார்த்த சாண்டல் கலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா க்ரீன் கலரில் இருந்தது கான்ட்ராஸ்ட்டு, இது சுமதி பச்சை கலர். கிறிஸ்மஸ் வருதுங்க, அதனால் அடுத்து நியூ இயரும் வருது. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா தாராளமாக இதை பர்ச்சேஸ் பண்ணி டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு dark onion pink colour saree நல்லா சூப்பராகவே இருக்குங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறோம். ஃபோட்டோவை பார்த்துட்டு கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு உங்களுக்கு 10 லைனுக்கு வந்துடும். இது பார்டர்லெஸ்ஸு, பார்டர் வராது. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மயில் ஆனந்த கலரில் full and full zari work, ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு. முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து. சாரியில் இந்த மாதிரி புட்டா வரும். நல்ல ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். நிறையா பேர் இந்த டைப் சாரீ கேட்டிருந்தீங்க. அப்போ வந்து ஸ்டாக் ஆகிடுச்சு, ஸ்டாக் கிளியரிங் ஆகிடுச்சுங்க. இப்போ திரும்பி ரீஸ்டாக் ஆகிருக்கு. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க்கு, அதே ஆனியன் பிங்க் கலர், டிசைன் வேறங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா அதே முந்தி, அதாவது கான்ட்ராஸ்ட்டாக அதே கலர் வரும். இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டர்லெஸ் saree தான் இதுவும். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஆனந்தா மயில் ஆனந்த கலரில் இந்த மாதிரி ஜரிகை ஒர்க்கு, முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, saree இந்த மாதிரி தான் இருக்கும். சாஃப்டாகவே இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். நிறைய நிறைய பேர் கட்டலாம், அதாவது எல்லாருமே கட்டலாம் இந்த மாதிரி டைப்பு. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பால் பிங்க் கலர், வெறும் 500 மட்டும்தாங்க. 500 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இப்போ வீடியோவில் காட்டாத இன்னும் சாரீஸ் இருக்குங்க. நீங்கள் இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய ஓப்பன் பிக் கூட உங்களுக்கு அனுப்பி விடுவோம். வாட்ஸ்அப் குரூப்லேயே கூட போட்டு விட்ருவோம். நீங்கள் அதில் சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். சாரியில் இந்த மாதிரி 10 லைனுக்கு ஜரிகை ஒர்க்கு, பார்டரும் உள்ள ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம் ஜரிகை ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு இந்த மாதிரி வந்துருங்க. ஒரு saree வேணும்னா கூட வேர்ல்டு லெவலில் கொரியர் போட்டுக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாங்க. Saree available சொன்னோடனே உங்களுடைய அட்ரஸ் அனுப்புங்க. அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா நாங்கள் அமௌண்ட் டீட்டெயில் போட்டு விட்ருவோம். அமௌண்ட் டீட்டெயில் போட்டோடனே நீங்கள் அந்த அமௌண்ட்டு போட்டதை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விட்டால் தான் எங்களுக்கு நீங்கள் அமௌண்ட் போட்டிருக்கீங்கன்னு தெரியும். அதனால தான் சொல்கிறோம். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். ஏன்னா நிறைய பேருக்கு அவைலபிள் சொல்லியிருப்போம், அதனால தான் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விட்டுருங்க மறக்காமல். அதே மாதிரி அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. நேம்லேருந்து pincode, street, door number, phone number கட்டாயம் தேவைப்படும். இது ஒரு கிளிப்பச்சை கலர், கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குங்க. Saree பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி புட்டா ஜரிகை ஒர்க்கு 1 by 1 வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ளூ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்கு, முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு, saree இந்த மாதிரி இருக்கும். பார்டரும் நல்லா ஒரு குட்டி பார்டராக அழகாக கொடுத்துருக்கோம். வீடியோவில் காட்டாத சாரீஸும் இன்னும் இருக்குங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புவோம். குரூப்லேயே கூட போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் ஃபஸ்ட் கமெண்டில் கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது நேவி ப்ளூ கலர், நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸான saree, soft silk saree, டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு. இந்த மாதிரி பாடியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி saree ஃபுல்லாக வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பிங்க் கலரில் இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். ஜரிகை ஒர்க்கு, முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு இந்த மாதிரி இருக்குங்க. இது பார்டர்லெஸ் saree. Border உள்ள சாரியும் இருக்குது, பார்டர்லெஸ் சாரியும் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம்.
எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிட்டால் தான் நாங்கள் அவைலபிள் பார்த்துட்டு சொல்ல முடியும். வெறும் 500 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சாரீக்கு 40 ரூபாய் வரும். இது ஒரு மாம்பழ கலர். இதுவுமே பார்த்தீங்கன்னா சாரியில் இந்த மாதிரி காப்பர் ஜரி ஒர்க்கு புட்டா வந்துடும். பார்டர்லெஸ் சாரீங்க இது. முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்கு, முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. சாரீ இந்த மாதிரி இருக்கும். ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். இல்லை 2-3 சாரீ வேணும்னா கூட தாராளமாக நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய பேர் ஃபோன் பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் சாரீ அனுப்புனீங்கன்னா தான் நீங்கள் என்ன சாரீ கேட்குறீங்க அப்படின்றத பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விடுங்க. அப்படி இல்லைன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் அதில் கூட ஃபோட்டோ வந்து போஸ்ட் போடுவோம், அதுலேருந்து பார்த்துக்கலாம். இது ஒரு க்ரீன் கலர், இலப்பச்சை கலருங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன், டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு. சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு 10 லைனுக்கு வந்துடும். பார்டர்லெஸ்ஸு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஜரிகை ஒர்க் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா புட்டா கட்டிங்கோடையே கொடுத்துருக்கோங்க. அதனால் எங்கேயுமே மாட்டாது, தாராளமாக வாங்கி வியர் பண்ணலாம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது உள் சுற்று சாரீ இந்த மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு 500 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கிற சாரீஸில் எது வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா இன்னும் நிறைய வீடியோவில் காட்டாத சாரீஸ் நிறைய இருக்குது, அதுலேருந்தும் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த சாரீ தெரியணுன்னாக்கா நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா இதனுடைய ஓப்பன் பிக் அனுப்புவோம். இப்போ வீடியோவில் காட்டாத சாரீஸும் இருக்குது, அதனுடைய ஃபோட்டோவும் உங்களுக்கு அனுப்புவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ வச்ச புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.